யாரும் பெரியாருக்கு சர்டிபிகேட் தர வேணாம்னு திரு வீரமணி சொல்றாரு.
இப்ப நம்ம இப்படி கேட்போம், பெரியாரை நான் இன்னைக்கு எதுக்குறேன், பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் எதிர்த்தாங்களா இல்லையா? அமைதியா இருக்கக்கூடாது. அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சவொடனே வெளியில வந்து எதுக்காக திராவிடர் கழகத்திலிருந்த பேரறிஞர் அண்ணா வெளியில வந்தாரு? எதிர்த்து தானே வந்தாரு. அந்த எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஐயா பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்ல, இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்புல கைது செய்யாம இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு? நானா அவரா? எதிர்ப்பு ஒரு சூரியனை விட்டு வைக்குதா? எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து போன சூரியன் அப்ப யாரு என்ன பண்ணிட்டாங்க சூரியன்? அதெல்லாம் சரி, அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க, பாத்துருவோம் பாத்துருவோம்.